6 வருடங்கள். என் அம்மாவை இழந்த வலியோட வயசு 6. அவங்க வாழ்க்கை வெறும் வாழ்க்கை இல்லை, அது ஒரு போராட்டத்தின் பாடம், ஒரு மிகப்பெரிய தியாகத்தின் காவியம். அவங்க இழப்பு ஒரு மரணம் இல்லை, அது ஒரு பேரழிவின் நிசப்தம். அந்த நிசப்தம் எங்க இருக்கு? உலகத்தோட சிறந்த இடம்னு சொல்ற madina ஜன்னத்துல் பக்கியில. உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் தன்னுடைய கடைசி மூச்சு அடங்கணும்னு ஆசைப்படுற புனித மண்ணான பூமிக்கே சிறந்த இடத்துல என் அன்னையின் அடக்கம். இங்க வாழும்போது உங்க நியாயங்களை உதாசனப்படுத்தியவர்களுக்கு பதிலடி கொடுத்தது உங்க இறைவன். மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்து உங்களை கௌரவப்படுத்தி இருக்கிறான். ஆமாம்மா, நீங்க கண்ட அத்தனை அவமானங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் உதாசீனங்களுக்கும் நிராகரிப்புகளுக்கும் இறைவன் இந்த மண்ணுல உங்களுக்கு பதில் தந்திருக்கிறான். நீங்க விட்டுட்டு போன பாடம் இதுதாம்மா. மனிதர்களை ஒருபோதும் நீங்க திருப்திப்படுத்த தேவையில்லை. உங்களை படைத்த இறைவனை திருப்திப்படுத்துங்கள். அதுவே உங்களின் நிரந்தர மறுமை வாழ்க்கைக்கு உதவும். அம்மா, நீங்க எங்களுக்கு கனவை கொடுக்கல, ஜெயிக்கணுங்கிற கட்டளையை கொடுத்திருக்கிறீங்க. நீங்க தான் எங்க நிரந்தர வெற்றி. உங்க வைராகியம் எங்களை ஆளட்டும். இந்த மண்ணில் என் உயிர் உள்ளவரை ஒவ்வொரு நொடியும் என் பிரார்த்தனை உங்கள் வாசலை தொடும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயரிய சொர்க்கத்தில் நம்மை ஒன்றிணைப்பானாக. ஆமீன். Not everyone is chosen to rest in the garden of paradise, but my mother was. Jannatul Baqi, the resting place of the blessed. Indeed, the righteous will dwell in gardens of bliss, and my mother rests among them in Jannatul Baqi. Allah chooses where His beloved souls rest, and He chose Jannatul Baqi for my mother, a place near Prophet Sallallahu Alaihi Wasallam. What greater honor can a soul receive?
இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்த மகளாய் மாற.